திருமுருகன் காந்தி ஆர்ப்பாட்டத்தில் சீமான் அரசியல் அழிவு காலம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்னென்ன?
அவர் தவறாக சொல்லிட்டாரு. இந்த ஆப்போசிட்னுவாங்களா ஆங்கிலத்தில், அப்படியே மாற்றி சொன்னால் இப்போ தான் ஆரம்பமே வேற மாதிரி லெவல் ஆகிடுச்சு. 26 அண்ணன் வந்து முதலமைச்சர் ஆகிறாரு, அதுதான் அவர் அப்படி சொல்லிட்டு போகிறாரு.
இளைஞர்களை வந்து தவறான வழியில கொண்டு செல்றாருன்னு சீமான் அப்படின்னு சொல்றாரு. இதை பற்றி கருத்து என்ன?
எந்த இடத்துல அந்த மாதிரி சொல்லிக்கிறார் நீங்கள் தெரியும். அண்ணனுக்கே வந்து ஏதோ ஊர் பக்கத்தில் ஒரு கூட்டம் நடந்துட்டு இருக்கு, அண்ணன் பேசுகிறாங்க, அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள். ஒரு திமுக கார் முன் வரிசையில் வந்து உட்காந்துட்டு அண்ணனுக்கு ஒரு சால்வை போகிறதுக்கு வந்து உட்காந்துக்கிறாரு. ஏன்னா கண்ணியன்னா அவர் தான் கற்றுக் கொடுத்துருக்காரு. எங்களுக்கும் அதுதான். காவல்துறையிட்ட இன்றைக்கும் எல்லா காவல் நிலையத்திலும் எங்கேயும் வம்பு தும்புக்கு போனதில்லை. காவல்துறையே சொல்லுவாங்க, நாம் தமிழ் பிள்ளைகளா அருமையான பிள்ளைங்க அப்படின்னு காவல்துறையே சொல்லுவாங்க. திமுக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அண்ணன் வந்து நம்மளை வந்து பக்குவமாக வளர்த்துருக்காரு. இப்போ இது செய்யணும் இது செய்யக்கூடாதுன்றதை சொல்லி வளர்த்து இதான் எங்கள் அவர் வந்து தலைமை ஆசிரியர் எங்களுக்கு அந்த அளவுக்கு வளர்த்துருக்காரு. அது வந்து தவறான ஒரு பேச்சு, அது அப்படிலாம் பேசக்கூடாது. வேணும்னே அவருக்கு அவப்பேர் உருவாக்கணும், அவருக்கு பேரில் களங்கம் விளைவிக்கணும், அந்த அடிப்படையில் தான் வந்து இந்த எதிர்கட்சிகள்லாம் இருக்கிறவங்க, ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்க, மற்ற இந்த கூட அள்ளி சில்லின்னுங்கிற எங்கள் அண்ணன் சொல்லுவார், அள்ளி சில்லின்னுவாங்க, அந்த மாதிரிலாம் வந்து இது சொல்கிறாங்க. அது தவறான ஒரு இது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரே கட்சி எந்த காசும் கொடுக்காம இவ்வளோ வாக்கு வாங்கி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்குதுன்னா அது அண்ணனோட ஒழுக்கத்துக்கு தான். அவர் தம்பிங்கள் நாங்களுக்கு நான் நடந்துக்கிற ஒழுக்கத்தில் தான் அந்த மக்கள் ஓட்டு போட்டு போட்டு எங்களை வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாற்றிருக்கிறாங்க.
சீமான் அரசியலுக்கு அழிவு காலம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. தமிழ் தேசியத்திற்கான வளர்ச்சி, அதாவது தமிழ் தேசிய அரசியலுக்கான வளர்ச்சி காலம் துவங்கிச்சுன்னு சொல்லலாம். இது திருமுருகனுடைய ஆர்ப்பாட்டம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது திருமுருகனுடைய முதல்ல ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ கிடையாது. இது திராவிடர்களுடைய ஒட்டுமொத்த அழுகுரலும் குமுறலும் சேர்ந்து தான் இன்றைக்கி நடக்கிற இந்த ஆர்ப்பாட்டம். இதை தமிழ் தேசியம் சிறப்பாக அடித்து ஒடிச்சிருக்குது. தமிழ் தேசியவாதிகள் இதற்கு எதிராக மிக மிக உறுதியாக குரல் கொடுத்திருக்கிறார்கள். இனி நாம் தமிழ் கட்சியின் அரசியல் என்பது 2026 அது ஆட்சி கட்டிலை பிடிப்பதற்கான அரசியலாக இருக்கும். கட்டாயம் அது பிடிக்கும்.
இளைஞர்களை தவறான வழிக்கு சீமான் கொண்டு போறாரு அப்படின்னு சொல்றாங்க.
நீங்கள் ஏதாச்சும் எந்த இடத்துலயாச்சும் நாம் தமிழ் கட்சியில் இருக்கிறவங்க ஒரு நெறி தவறி இருக்காங்க, ஒரு ஒழுக்கம் தவறி இருக்காங்கன்னு நீங்கள் இப்போ காட்டுங்களேன். எத்தனையோ மாநாடு பார்த்துருப்பீங்க. இப்போ கூட ஒருத்தர் மாநாடு போட்டார், அங்கே எத்தனை நாற்காலிகள் உடைக்கப்பட்டது, உணவு எவ்வளோ சேதங்கள் இருந்ததுன்னெலாம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நாம் தமிழ் கட்சியில் ஏதாச்சும் ஒரு நாற்காலிகள் உடைக்கப்பட்டிருக்குதா? ஒரு மது பாட்டில் பார்த்துருக்கீங்களா? ஒரு பிரியாணி போட்டலும் பார்த்துருக்கீங்களா? ஏதாச்சும் ஒன்று ஒழுக்கக்கேடான விஷயங்கள் பார்த்துருக்கீங்களா? கண்ணியம்னா அது நாம் தமிழ் கட்சியோட பிள்ளைகள் தான். அதை வந்து ரொம்ப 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 உறுதியாக தன்னுடைய தம்பிகளுக்கு வந்து இது பண்ணுறவர் வந்து அண்ணன் சீமான் அண்ணன். அதனால் இவங்கெல்லாம் நீங்கள் அப்படியே அந்த பக்கம் பார்க்கணும். சொல்கிறவங்கள அப்படியே கண்ணாடியில் பார்த்தா தெரியும். ஐயா பெரியாரை நினச்சிக்கிட்டு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அது இங்கே கிடையாதுங்க. நாங்கள் பெரியாரிசத்தை எதிர்க்கிறவங்க. ஆனால் நாங்கள் ரொம்ப ஒழுக்கமாக தான் இருக்கிறோம்.
அதே மாதிரி இப்போ வந்து சீமானோட அரசியலுக்கு அழிவு காலம்னு சொல்கிற நீ எத்தனை நாளாக வந்துட்டு இருக்கீங்க போராட்டத்துக்கு? அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை வந்து எங்கே இருந்த நீ? எங்கள் அரசியல் நகருது, மாறுது, முன்னேறுது, சரியா? எங்களுக்கு அழிவு காலம் கிடையாது, உனக்கு தான் அழிவு காலம், திராவிடத்துக்கு தான் அழிவு காலம். ஐயா பெரியாரோட மதிப்பை நாங்கள் ஏதோ ஓரளவுக்கு கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தோம். அந்த பெரியாரோட அந்த பெரியாருக்கு இதுக்கப்புறம் மதிப்பு காலம் இல்லை. பெரியார் இல்லை, அவர் ஈவே ராமசாமி நாயக்கரா நாயுடு, அவர் நாயுடு நாயக்கர் அவர் தான், சரிங்களா? அதனால் அழிவு காலம்லாம் கிடையாது எங்களுக்கு. இதுக்கப்புறம் முன்னேற்றம் தான். 2016 சந்திப்போம்.
இல்லை, அதை சொன்னவருக்கு வந்து மனநல பாதிக்கப்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் வந்து 1.3%, 4%, 7%, 8.5% சொல்லி வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சியினுடைய மிகப்பெரிய தலைவர், அதுவும் கூட்டணி இல்லாமல் நிற்கக்கூடிய ஒரு தலைவர் அண்ணன் சீமான் அவர்களுக்கு அரசியல் அழிவு ஏற்பட்டதுன்னு சொன்ன திருமுருகன் காந்தி என்பவருக்கு உண்மையிலேயே மனநிலை சரியாக இருக்கிறதா என்பதை சிந்தித்து பார்க்கணும். அவர் வந்து அறிவு இல்லாதவன் இப்படி போட்ட கருத்துக்களை தான் சொல்லுவான். இதுதான் யதார்த்தமான உண்மை.
சீமான் வந்து இளைஞர்களை தவறான பாதைக்கு கொண்டு போறாருன்றாங்க அப்படின்னு.
ஆமாம், டாஸ்மாக் கடையெல்லாம் அவர் தான் திறந்து வச்சிருக்காரு. சாராய அவரெல்லாம் அவர் தான் பண்ணுறாரு. டாஸ்மாக் மதுபான ஆலைகள்லாம் நாம் தமிழர் கட்சியுடைய சேர்ந்த முக்கிய பிரமுகர்லாம் நடத்துகிறாங்க. இதை சொல்கிறவனுக்கு முதல்ல அறிவு இருக்காங்க. படிக்கணும், ஒரு சால்வை கூட போடக்கூடாது, புஸ்தகத்தை கொடுங்கன்னு சொல்லி தமிழகத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்திய தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள். அதை ஃபாலோ பண்ணுறவர் தமிழகத்தோட முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அப்படி இருக்கும்போது ஸ்டாலினுக்கே ரோல் மாடலாக இருக்கக்கூடிய சீமான் எப்படி இளைஞர்களை தவறாக வழிநடத்துவாருன்னு நீங்கள் சொல்ல முடியும்? இது வந்து தவறான கருத்து.
ஆனா இன்னைக்கு நடந்த ஆர்ப்பாட்டத்தை எப்படி பாக்குறீங்கண்ணா?
இது வந்து தெலுங்கு இனவெறியர்கள் தமிழர்கள் ஒன்று சேர்ந்து விடக்கூடாது, தமிழ் மக்கள் ஒன்றாகி விடக்கூடாது என்கிற அடிப்படையில் தெலுங்கு இனவெறியர்கள் போகக்கூடிய ஒரு கூட்டம், ஒரு சிறு கூட்டம். அந்த சிறு கூட்டத்தினால் எந்த ஒரு பலனும் இல்லை. ஆட்சியாளர்கள் அவர்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிற காரணத்தினால் அது வந்து ஒரு மிகப்பெரிய பிம்பமாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அதிகபட்சம் அவங்க வந்ததே ஒரு 50-100 பேர் தான் வந்திருப்பாங்க. இதெல்லாம் காசு கொடுத்துருக்கோம் அந்த கூட்டம் என்று தான் நாங்கள் நினைக்கிறோம்.
கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு கிடையாதுன்னா அண்ணன் சொல்கிற பக்கத்தில் பார்த்தா வாய்ப்பு இல்லை ராஜா அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா ஒரு பெரிய இளைஞர் கூட்டம் வந்து ரொம்ப அறிவு ஞானத்தோட அரசியல் ஞானத்தை கற்றுட்டு வராங்க. இப்போ இங்கே வர நாம் தமிழர் கட்சியில் வரவங்கெல்லாம் சாதாரணமாக ரசிகர் கூட்டமோ இல்லை இதை எடுத்தோம் கவுத்தோன்னு பணம் பழத்தில் வந்து வாரிசு அரசியல் பண்ணுற ஆளோ கிடையாது. முழுக்க முழுக்க அரசியல் ஞானம் தெரிஞ்சு ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணியிருக்கு, அண்ணா திராவிட முன்னேற்ற என்ன பண்ணுது, திக நீதி கட்சி முதல் எல்லா வரலாறு தெரிஞ்சு வந்த ஒரு இளைஞர் கூட்டம் தான் இங்கே வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து சேர்ந்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு அழிவு காலன்றது வாய்ப்பே கிடையாது. நீங்கள் பாருங்கள், ஒரு காலத்தில் அண்ணனை காட்டவே மாட்டாங்க. ஒரு செய்தி தொடர்புலேயே எங்கேயுமே செய்தி சேனல்லையோ காமிக்கிறதே இல்லை. ஆனால் இன்னைக்கு முழுக்க முழுக்க தலைப்பு செய்தியில் நிற்கிறாரு. அப்போ அதுக்கு நான் மாற்றத்தை எங்கே கொண்டு போறாரு? அண்ணன் தான் கொண்டு போறாரு. இப்போ அரசியல் தீர்மானத்தை நிறைவேற்றுறது யார்? அரசியலோட ஒரு ஒவ்வொரு காய் நகர்த்தலையும் ஒரு கொண்டு போகிறது அண்ணன் தான். அப்படின்னா உங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. அண்ணன் வந்து அழிவு வகையில் அது முழுக்க முழுக்க முன்னேற்றத்தை நோக்கி போகுது. கண்டிப்பாக உங்களை ஆட்சி அமைப்போம். அதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு உறுதியாக நீங்களே பார்க்கலாம். இளைஞர் கூட்டம் முற்று முழுதுமாக வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாமே கண்காணிப்பு எல்லாம் இங்கே தான் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இளைஞர் கூட்டம் வந்து ட்விட்டர் முதற்கொண்டு ஃபேஸ்புக் முதற்கொண்டு முழுக்க முழுக்க அந்த சமூக வலைதளங்களில் யாரோட ஆதிக்கம் இருக்குது அப்படின்னு பார்த்தா இளைஞர் கூட்டம் தான். இந்த இளைஞர் கூட்டம் யாருக்கு ஆதரவாக இருக்காங்க? முழுக்க முழுக்க நாம் தமிழர் தான். அதனால நீங்கள் கண்டிப்பாக அதை நீங்கள் சொல்கிறது முழுக்க முழுக்க தவறு. இது வந்து முழுக்க முழுக்க அண்ணன் வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்காங்கன்றது தான் யதார்த்தம்.
தமிழர் நிலத்தில் தமிழ் தேசியம் வேரூன்றி விட்டது என்பதற்கு ஆதாரம் இது. நாங்கள் இங்கு கூடியிருக்கிறோம். திருட்டு திராவிட அரசியலை அண்ணன் தோலுரித்து காட்டிவிட்டார் என்பதற்காக, அண்ணன் உண்மையை கூறினார் என்பதற்காக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை பெரியாரிஸ்டுகள் இன்று, அது பெரியாரிஸ்டுனா கருப்பு கொடி கூட அதிகமாக இல்லை, நீல கலர் கொடி தான் அதிகமாக இருக்குது. அது ஏதோ ஒரு புலிகள்லாம் ஏதோ எலிகளோ ஏதோ ஒரு கட்சி, அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு, நாங்கள் நீலாங்கரில் இருக்கோம், அவங்க வந்து பாலவாக்கத்தில் பண்ணிகிட்ருக்காங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. அது அதாவது பணம் கொடுத்து கூட்டிகிட்டு வந்த கூட்டம் அது. இது தானாக சேர்ந்த கூட்டம்.
அண்ணன் பேசுனது முழுக்க முழுக்க சரிதான்னு ஜான் பண்ணி அண்ணனும் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனும் நன்றி தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முதல் முறையாக சப்போர்ட் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க இருவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சிருக்கேன்.
அரசியல் தொடக்க காலம் அண்ணன் சொன்னது போல இப்பதான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆயிருக்கும். இனிமே நம்ம ஆளுங்கட்சியா ஆக போறோம். 2026 ஆளுங்கட்சி ஆக போறோம். இனிமே நாம் தமிழர் காலம் தான். திராவிடம் சரிஞ்சு போச்சு. அதனாலதான் பதட்டம், திராவிட கூட்டத்துக்கு பதட்டம், நடுக்கம், தயக்கம் எல்லாமே, அச்சம் எல்லாமே வருது.
ஆனா இளைஞர்களை வந்து தவறான வழிக்கு சீமான் கொண்டு போறாருன்னு சொல்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இளைஞர்களை வந்து இவ்வளவு நேரம் வந்து திமுக அதிமுக தவறான வழியில கொண்டு போனாங்க. ரெண்டே ரெண்டு தொலைக்காட்சியை வச்சுட்டு இன்னைக்கு சமூக ஊடகம், உங்களை போல ஊடகம்லாம் நிறைய வந்துட்டு இளைஞர்கள் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணன் சீமான் வந்து நல்ல கருத்துக்களை, இந்த சமூகத்துக்கு தேவையான சிந்தனைகளை கொட்டி முழங்கிட்டாங்க. அதெல்லாம் இப்போ கேட்டு இன்னைக்கு மக்கள் வந்து எழுச்சி விட்டாங்க. அதனாலதான் நம்ம நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருக்கு. 36 லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு கவுன்சிலர் வெற்றி பெறல, ஒரு எம்பி ஆகல, ஒரு எம்எல்ஏ ஆகல நாம் தமிழர் கட்சி. ஆனா அந்த கட்சியை கண்டு நடுங்கிறான், பயப்படுறான்னா ஆளுங்கட்சி ஆக போகுது. ஒரு உன்னதமான அரசியலை அந்த தமிழ் மண்ணில் நாம் தமிழர் கட்சி செய்ய போகுதுங்கிற அச்சம்தான்.
சீமானுக்கு அழிவு வந்ததுன்னு யார் பேசுனாங்களோ அவங்க எல்லாருக்கும் தான் அழிவு.
இதான் கருத்து.
ஆனால் இளைஞர்களை வந்து தவறான வழிக்கு கொண்டு போறாருன்னு சொல்கிறாங்க. இதை பற்றி உங்க கருத்து என்ன?
இது வரைக்கும் இவங்களாம் இளைஞர்களை ரொம்ப நல்ல வழிக்காக கொண்டு போயின்னு இருந்தாங்க. இளைஞர்களை நல்ல வழிக்கு கொண்டு போகிறது தான் அரசாங்கம் இப்போ ஒயின் ஷாப்பை திறந்து வச்சு நடத்தின்னு இருக்குதா? அதெல்லாம் நல்ல வழிக்கு கொண்டு போகிறதா?
திருமுருகன் காந்தி வந்து இவ்வளோ நாளாக சைலண்டாக இருந்தார். இன்னைக்கு தான் வாயை திறந்திருக்காரு. அதுக்கு காரணம் வந்து அண்ணன் தான். பெரியாரை நாங்கள் இழிவாக பேசிட்டோம் அப்படின்னு அண்ணன் இழிவாக பேசிட்டாருன்னு சொல்கிறாரு. இன்னைக்கு தான் அண்ணன் வந்து பெரியாரை பற்றி உண்மையை பேச ஆரம்பிச்சிருக்காரு இந்த தமிழக மக்களுக்கு. இது வரைக்கும் இந்த பெரியாருன்ற ஒரு பிம்பத்தை இங்கே கட்டமைச்ச திராவிடத்தை ஒன் பை ஒன்னா உடைச்சிட்டு வராரு. முதல்ல ஸ்டாலினோட பையனை உடைச்சாரு, அடுத்து ஸ்டாலினை உடைச்சாரு, அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கலைஞரை உடைச்சாரு, கலைஞரை பத்தி ஒரு பாடலை பேசினாரு. இதெல்லாம் போக கடைசியா எங்க அடிச்சா இவங்களுக்கு வலிக்கும் தெரிஞ்சது. லாஸ்ட்ல பெரியாரை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. பெரியாரை பிடிச்சு அந்த பிம்பத்தை உடைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதனால இன்னைக்கு திருமுருகன் காந்தி வந்து இன்னைக்கு இது ஒரு விஷயமா எடுத்து பேசிட்டு இருக்கிறாரு, அவ்வளவுதான். மற்றபடி நாங்க இங்க போறோம், நான் ஆர்ப்பாட்டம் பண்றோம் அப்படின்னு 32 இயக்கம் சேர்ந்து இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 200-300 பேர் கூட இருக்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு இந்த விஷயம் தெரிஞ்சோன்னே இன்னைக்கு அண்ணன் வீட்டு வாசல்ல நேத்து நைட்டு இல்ல, இன்னைக்கு நேத்து நைட்டு 10 மணிலேருந்து சுமார் இப்ப என்ன ஆயிப்போச்சு, கிட்டத்தட்ட ஒரு 10 மணி நேரத்துக்கு மேல ஆகுது. இங்க குறைஞ்சபட்சம் 800ல இருந்து 1000 பேர் கூட்டிட்டோம். இப்ப உணவு இங்க சமைக்கப்பட்டிருக்கு. இப்ப எங்களுக்கு என்ன வச்சாங்கன்னா ஆர்ப்பாட்டம்னு சொன்னாங்க. லாஸ்ட்ல பார்த்தா இங்க ஒரு மகிழ்ச்சி நிகழ்ச்சியாவே இங்க மாற்றப்பட்டுருச்சு அப்படின்னு. அந்த அளவுக்கு தான் அவங்களோட போராட்டம்லாம் இருக்கும். ஒரு கட்சியை சார்ந்த ஒரு ஆளு ஒரு போராட்டம் பண்றாங்க அப்படின்னா அது நீ அலுவலகத்தை, இப்ப கட்சியோட அலுவலகத்துல பேசணும். ஏன்னா அவர் தெரிவிச்ச கருத்து வந்து கட்சி சார்ந்த கருத்து அப்படின்னும் போது நீ கட்சி அலுவலகத்துக்கு போகணும். வீட்டுக்கு வந்து போராடுற அப்படின்னா அப்போ உன்னோட நிலைப்பாடு என்ன? நான் வீட்டுக்கு போய் மிரட்டிட்டா எல்லாம் பயந்துருவாங்கன்ற நினைப்பா. இது திராவிட கட்சியோட சிந்தனையே இப்படிதான் இருக்கும். அதை உடைக்கிறதுக்கு தான் அண்ணன் தமிழ் தேசியத்தை உள்ள கொண்டு வராரு. தமிழ் தேசியம் கண்டிப்பா வெல்லும்.